நம்முடைய மனசாட்சியை விட நீங்களும் நான் ஆராதிக்கிற ஆண்டவர் பெரியவர். ஹல்லேலூயா. நம்முடைய மனசாட்சியை விட நம்ம யாரை நம்பணும் சொல்லுங்களேன்? யாரை நம்பணும்? நிறைய பேர் சொல்லுவாங்க, என் மனசாட்சி சொல்லுகிறபடி நான் வாழ்கிறேன், என் மனசாட்சியின்படி நான் நல்லா இருக்கிறேன், என் மனசாட்சியின்படி நான் செஞ்சது சரிதான், என்னுடைய மனசாட்சியின்படி நான் நடக்கிற என்னுடைய வாழ்க்கையை நான் சரியாக தான் இருக்கிறேன். தேவ பிள்ளைகளை, உங்கள் மனசாட்சியின்படி அல்ல நீங்களும் நானும் வாழ வேண்டியது. வசனத்திற்கு முன்னால நம்முடைய வாழ்க்கையை நிறுத்தணும். நம்முடைய மனசாட்சியை பார்க்கணும். நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் பெரியவர். நம்முடைய மனசாட்சியை விட அவருடைய வார்த்தை பெரியது. அதனால அவருக்கு முன்னால, அவருடைய வசனத்திற்கு முன்னால நம்முடைய வாழ்க்கையை நாம் நிறுத்தி வசனத்தின் வெளிச்சத்திலே வாழ்கிறவர்களாக இருக்கணும். வசனம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறதோ அதன்படி வாழ்கிறவர்களாக இருக்கணும். ஒன்றை புரிந்து கொள்ளுவோம், மனசாட்சியை விட நான் ஆராதிக்கிற ஆண்டவர் பெரியவர். ஹல்லேலூயா. அதனால் அவருக்கு முன்னாலே, அவர் எழுதி கொடுத்த வார்த்தைக்கு முன்னாலே நம்முடைய வாழ்க்கையை நிறுத்தி அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே நீங்களும் நானும் நடப்போம் என்றால் நம்முடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். ஹல்லேலூயா.